7 வருட சிறை தண்டனை முதல்வருக்கு சென்ற உளவுத்துறை ரிப்போர்ட். துரைமுருகனை கை கழுவிய முதல் குடும்பம். சமீபத்தில் அமைச்சரவையில் மாற்றம் நடந்த போதே துரைமுருகன் கைவசம் இருக்கும் கனிம வளத்துறை அவரிடமிருந்து பறிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. காரணம், திமுக அமைச்சரவையிலேயே மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியுள்ள துறை என்றால் அது கனிம வளத்துறைதான். ஆனால் பலரும் டாஸ்மாக் ஊழல் குறித்து மிகப்பெரிய அளவில் பேசிய அளவுக்கு கனிம வளத்துறையில் நடந்த பிரச்சனை குறித்து வெளியில் பேசவில்லை. அதனால்தான் டாஸ்மாக் ஊழல் குறித்து மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட தாக்கம் கனிம வள ஊழல் குறித்து மக்கள் மத்தியில் பெரிய அளவில் தாக்கம் ஏற்படவில்லை. அளவுக்கு அதிகமாக மணல் அள்ளியது மற்றும் கேரளா போன்ற அண்டை மாநிலத்திற்கு மணல் கடத்தியது போன்ற மிகப்பெரிய அளவில் கனிம வளத்துறையில் நடந்த ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை மாவட்ட ஆட்சியருக்கு சம்மன் அனுப்பிய நிகழ்வெல்லாம் திமுக ஆட்சியில் அரங்கேறியது. மேலும் அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தில் அதிரடியாக இறங்கியதும் மணல் எடுக்க முடியாமல் நிறுத்தி வைக்கப்பட்டு மணல் அள்ளும் நிறுவனத்தின் முதலாளிகள் தலைமறைவாக சில காலம் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு துரைமுருகன் கைவசம் இருந்த கனிம வளத்துறை மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியிருந்தது. மேலும் இந்த துறையில் திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியும் ஏற்பட்டது. இந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகியோர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட்ட போதே அமைச்சர் துரைமுருகனிடம் உங்களுக்கு வயதாகிவிட்டது, கனிம வளத்துறை பெரிய சிக்கலான துறையாக இருக்கிறது, அதனால் துறையை மாற்றிவிடலாம் என்றெல்லாம் முதல்வர் MK Stalin பேசியிருக்கிறார். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் என்று துரைமுருகன் முதல்வரிடம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த 6ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஒரு அதிரடி தீர்ப்பு வெளியானது. ஓபுலாபுரம் சுரங்க முறைகேடு வழக்கில் பாஜக கர்நாடக முன்னாள் அமைச்சர் ஜனார்த்தன ரெட்டி உள்ளிட்டோர் குற்றவாளிகள் என சிபிஐ நீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது. ஓபுலாபுரம் சுரங்க நிறுவன சட்டவிரோத சுரங்க வழக்கில் கர்நாடக முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான ஜனார்த்தன ரெட்டி மற்றும் 3 பேர் குற்றவாளிகள் என்று ஹைதராபாத் சிறப்பு சிபிஐ நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் அவர்களுக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒவ்வொருவருக்கும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்தது. சுரங்க நிறுவனத்தின் MD Srinivas Reddy A1 ஆகவும் ஜனார்த்தன ரெட்டி இரண்டாவது குற்றவாளியாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். நீதிமன்றம் ஓபுலாபுரம் சுரங்க நிறுவனத்திற்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது. இந்த தீர்ப்புக்கு பின்பு உளவுத்துறை மூலம் முதல்வருக்கு ஒரு தகவல் சென்றிருக்கிறது. பாஜகவை சேர்ந்த ரெட்டி பிரதர்ஸ் சுரங்க முறைகேட்டில் சிக்கி தற்பொழுது அவர்களுக்கு 7 வருட சிறை தண்டனை வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. பாஜகவை சேர்ந்தவர்களுக்கே இப்படி ஒரு தீர்ப்பு என்றால் தமிழகத்தில் கனிம வளத்துறையின் பக்கம் தன்னுடைய முழு கவனத்தையும் அமலாக்கத்துறை திருப்பினால் நிலைமை மோசமாகிவிடும் என உளவுத்துறை மூலம் முதல்வருக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் சுரங்க முறைகேட்டில் ரெட்டி பிரதர்ஸ்க்கு 7 வருட சிறை தண்டனை தீர்ப்பு வந்த அடுத்த 2 நாளில் அவசர அவசரமாக ஏற்கனவே சிக்கலில் சிக்கி தவித்து வரும் கனிம வளத்துறையை அமைச்சர் துரைமுருகனிடமிருந்து பறித்து ரகுபதியிடம் கொடுக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. இருந்தாலும் கனிம வளத்துறை அமலாக்கத்துறை ரேடாரில் ஏற்கனவே சிக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.